வானரன் ஒரு படம் பார்த்தேன். இதுக்கு முன்னாடி 20 டேஸ் முன்னாடி எல்லாம் போஸ்டர் பார்த்துட்டு இருந்தேன். என்னடா இப்படி ஒரு கேரக்டர் ஒரு வானர மாதிரி இருக்கு, இது என்ன அனிமேஷன் ஃபிலிமா என்ன அப்படி எல்லாம் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நிறைய tamil படத்துல எல்லாம் ஒரு சோஷியல் சப்ஜெக்ட்ல கிருஷ்ணா எல்லாம் வந்து நடிக்க, கிருஷ்ணா வந்துடுறாரு, விஷ்ணு கிருஷ்ணா அவங்களெல்லாம் வந்து ஒரு சோஷியல் சப்ஜெக்ட்ல ஒரு ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்றது அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டே இருக்காரு. அந்த மாதிரி நிறைய வந்துச்சு. இது இன்னைக்கு தான் படம் பார்த்தேன். ஒரு 20 மினிட்ஸ் லேட்டாக பார்த்தேன். பட் எதுவும் மிஸ் ஆகலை, எனக்கு ஒன்றும் மிஸ் ஆகலை. ஸோ இதில் ஒரு அப்பா பொண்ணு அவங்களுக்கு இருக்க ஒரு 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 லவ், ஒரு பாண்ட். ஆக்சுவலி அப்பா பையனோட அப்பா பொண்ணோட பாண்ட் இருக்கு இல்லையா, அது இல்லவே இல்லை. எதுக்கு சொல்றேன்ட்டா, நான் ஒரு மாசத்துக்கு ஒரு 1000 குழந்தைகள் வீடியோ பாக்குறேன் யூடியூப்ல. எல்லாம் பெண் குழந்தைகள் தான், 1.5 இயர் 2 இயர்ஸ். ஆம்பளை குழந்தைகளை 1 2 இருக்க மாட்டாங்க. ஸோ இங்க அப்பா பொண்ணு பாண்ட் எவ்வளவு நல்லா இருந்ததுன்னு ரொம்ப காட்டிருக்காங்க. அந்த குழந்தைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிடும், ரொம்ப பணம் தேவைப்படும். ஸோ இவங்க எல்லார்கிட்ட போய் போய் பணம் கேட்டுட்டு இருப்பாங்க. அது big money, 4 lakhs big money. So நிறைய பேரால கொடுக்க முடியலை, நிறைய பேருக்கு கொடுக்கணும்னு ஆசை இருந்து கூட அவர்கிட்ட பணம் இல்லை. பட் அந்த பணம் கிடைச்சது. கிடைக்கும் போது அது யாரோ ஒரு சுச்சுவேஷன்ல யாரோ ஒருத்தர் திருடிட்டாங்க. அது ஆதேஷ் பாலா அந்த கேரக்டர் பண்ணிருக்காங்க. ஸோ அவங்கள போலீஸ் பிடிச்சிட்டு வந்து இது பண்ணும்போது அவனை கேட்கிறாரு, ஏன்டா அவன் அதுக்குள்ள இந்த குழந்தை இறந்து போச்சு. இந்த குழந்தை இவங்க வானர் இருக்கா இல்லையா, அவங்க குழந்தை காசு கிடைச்சிச்சு. அந்த டைம்ல அந்த குழந்தை இறந்து போச்சு. இது ஆக்சுவலி ஓ ஹென்ரின் ஃபேமஸ் ரைட்டரு, அவங்க ஸ்டோரிஸ் எல்லாம் இப்படிதான் எண்ட் ஆகுது. ஓ ஹென்ரின்ட்டு லாஸ்ட் லைன்ல சஸ்பென்ஸ் இருக்கும். பட் குழந்தை இறந்து போச்சு, பைசா வச்சு என்ன பண்றது? பட் இந்த திருட ஒரு ரீசன் கொடுக்குறான் போலீஸ் ஸ்டேஷன்ல. என்ன ரீசன்ட்டு அவங்க கிட்ட இந்த மாதிரி ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்கு. ஸோ அதனால நம்ம வானரன் கேரக்டர் பண்ற அந்த நடிகர் அவங்க என்ன சொன்னாட்டா, அவர் வீட்லயே இவ்வளவு பெரிய ப்ராப்ளம் இருக்கு, சரி இந்த பணம் எல்லாம் அவங்களே வச்சுக்கிட்டோம் அப்படின்ட்டு அந்த படம் எண்ட் ஆகுது. அவர் இதுக்கு முன்னாடி டூன்னு ஒரு படம் பண்ணிருக்காங்கன்னு சொன்னாரு. அதை பத்தி ரொம்ப நல்ல டாக் இருந்தது, எனக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஒரு அப்பா பொண்ணு ஒரு லவ் பத்தி, ஒரு அப்பா ஒரு பொண்ணுக்காக என்னன்னா ஒரு பொண்ணா வளர்த்துறதுக்கு லவ் பண்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு தயாரா இருக்காங்கன்ட்டு இந்த படம் சொல்லுது. நான் சொன்ன மாதிரி எல்லாம் நான் பார்த்த ஒரு 1000 வீடியோ யூடியூப்ல எல்லாம் 1 year 1.5 year பெண் குழந்தை தான். ரெண்டு மூணு ஆம்பளை குழந்தைகள் 1 2 வருஷம் குழந்தை கிடைக்கல. ஸோ the bonding, so எல்லாரும் ஒரு பெண் குழந்தை பார்க்கறது தான் ஆசைப்படுறாரு. தெரியாது, அம்மா ஆண் குழந்தை பார்க்கறதுக்கு ஆசைப்படலாம். Opposite sex, father daughter like love பண்றாரு, மதர் சன்ன லவ் பண்றாரு. ரெண்டு பேரும் லவ் பண்றாரு. பட் இது கொஞ்சம் ஆப்போசிட்டா இருக்கும், ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. ஃபாதர் டாட்டர், மதர் சன், இங்கதான் லவ் ரொம்ப டீப்பா இருக்கு. ரொம்ப நல்ல விஷயம் சொல்லியிருக்காங்க. படம் பாருங்க. It's about father's daughter's love. ரெண்டு ஃபாதர், ரெண்டு டாட்டர். அந்த திருடன குழந்தைய கடைசியில காட்டுறாங்க நினைக்கிறேன். I'm right? யா, கடைசியில காட்டுறாங்க. அந்த திருடனு குழந்தை காட்டுறாங்க. ஸோ ரொம்ப நல்ல தீம். All the best. நிறைய ஸ்டார்ஸ் இல்லை, ஸ்டார்ஸ் இருக்கணும் தேவையில்லை நல்ல படத்துக்கு. பட் இந்த படம் நல்லா ஓடட்டும் நான் ஆசைப்படுறேன். Thank you.